நிறைய அப்படியே கிராமத்து பழகிட்டோம்.
நீ என்கிட்ட அறை வாங்க போகிற. அந்த சேரில் எல்லாத்துலேயும் நீ இது பண்ணி வச்சுக்கிடுத.
வேணுங்க சார்.
ம் கம்ஃபர்ட்டாகவே இல்லை எனக்கு. எருமை மாடு, எருமை மாடு எல்லாத்தையும் ஒன்று டைரி தான்.
அந்த சின்ன சார்
இதில் எதுக்கு வைக்க சொன்னேன்? அந்த லைன்ல எனக்கு ஒரு சேர் சொல்லிட்டேன். அதானே ஒன்று அந்த ஓரமாக உனக்கு செல்ஃப் கொடுத்து ஒதுக்குனேன். அப்படி நீ அடங்குறியா பாரு. டென்ஷன் ஆக்கு லைவ்.
ஞானம் ஸ்டோர் தெரியலையே, ஒட்டிட்டு இருக்கு வருதுங்களா?
இவ்வளோ சோறு என்னால் திங்க முடியாது.
ஜெபினா இருக்கு, கிளாஸ்மேட் இருக்கு, ஞானம் ஸ்டோரு ஜி ரொம்ப
ஓ, உனக்கு சோறு தரலையா?
டைம் பசிக்கல போகும்போது எவ்வளோ
அக்கா என் கூட சேர்ந்து சாப்பிடு. ஏன் என்ன பண்ணிட்டு இருக்க நீ?
இதை தான் ஞானம் ஸ்டோரும் காணும். இங்கன்னா
ரூபி அக்காவுக்கு கொஞ்சம் சோறு.
என்ன இந்த
அங்கெல்லாம் வேண்டாம், இதில் உட்காரு.
இது போ இது
தெரியாது
எக்கா
ஏக்கா, லைவ்ல அவெல்லாம் தெரிய மாட்டான்.
நீ
நான் மட்டும்தான் தான் தெரியுவேன்.
லைவ் எத்தனை பேர் வந்திருக்காங்க?
முந்தானியே ஆக்கிடுவா என்ன, அது மட்டும் எனக்கு தெரியும்.
எத்தனை பேர் தான் லைவ்ல இருக்காங்க?
ஒரு சோறு கூட இல்லை. ஆனால் what's the meal sister food? இன்னைக்கு சாம்பார், பாலக்கீரை கூட்டு, அவியல், அப்பளம்.
ஆயிரம் கை உண்டென்றால் நீ ஒரு கை தரக்கூடாதா?
நீ அடி லைவ் போயிட்டு
ஈராயிரம் கண் கொண்டாய் உன் ஒரு கண் என்னை பாரா.
இங்கே நீ அடி. ஐயா, சாப்பாடு யாரு?
ஆ சொல்லுங்க சார். ஆ கொங்கர் ஆ இனிமே தான் சார் போவோம் ஈவினிங். ஆமாம், அது கடை ஒரு ரெண்டு மூணு கடை தான் இருந்தது சார். அதான் ஏதோ திரும்ப வரோன்னா
நான் லைவ்ல இருக்கேன், அதான் கட் பண்ணேன்னு சொல்லு. கொடுங்க நான் பேசுறேன்.
அந்த மேம் லைவ்ல இருக்காங்க, அதான் கட் பண்ணாங்க. லைவ் லைவ் லைவ்ல இருக்க வந்தாங்க பேசுங்க சார், சேர்ந்து லைவ்ல வரட்டும்.
லைன்ல இல்லை, லைவ் யூடியூப் லைவ்ல இருக்கேன். ஹலோ, ஆமாம் சார், அதான் கட் பண்ணிவிட்டேன்.
கேட்க மாட்டேங்குது. அங்கே வரேன்னா
ஆ
ம்.
ம். ம். ஆ.
ஐயோ, எனக்கும் நிறைய ஜெபஸ்டிக்கா
இல்லை, நேற்று எடுத்தது இல்லையே. ரேஷ்மி இப்போ தான் போட்டு விட்ருக்காங்க. அதான் வேறு எதுவும் ஆர்டர் வருமா? மொத்தமாக ஏற்றிடலாம்ல.
ஆ ஆர்டர் கரெக்டு தான்.
ம். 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 டவுனில் இதுவரை ஒரு கடையும் போடலையே அவரு.
போடல.
அப்போ டவுன் நாளைக்கு தான் போவோம். சாயங்காலத்துக்கு மேலே டவுனுக்குள்ளே போகவே முடியாது பாஸ், தெரியாதா உங்களுக்கு? இப்போ பொங்கல்லாம் காலையில தான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். ம். ம். வண்டி அங்கே நிப்பாட்டவே விட மாட்டாங்களா? ம். ம். இல்லை, வண்டியை வந்து யார் அனுப்புனாலும் நிப்பாட்ட விட மாட்டான் பொங்கலுங்கும் போது. அது காலையில அதான் அவர் வந்து நேற்று எடுத்திருந்தாருன்னு வைங்க, இன்னைக்கு காலையில ஏற்றி போயிருக்கும். ம். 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 பொங்கல் ரெகுலராக அதே கிழமை தானே சார் வந்துட்டு இருக்கு. ம். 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 இல்ல, அவரு பஞ்ச் பண்றது பண்ணிட வேண்டியதானே, நம்ம பிளான் பண்ணிக்கிடுவோம்ல நாங்க. ம். இல்ல குரூப்ல போட்டு விட்டாவது நாங்க அடிச்சுக்கிடுவோம். ம். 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 ஏன்னா நமக்கு வண்டி பெரிய வண்டி, இருபது கடை ஏற்றலாம். ம். ஆ சரி சார். ம். இந்தா இருக்கு. ஏதோ சொல்றாரு கேளு.
ம். கஷ்டம் கஷ்டம்.
இல்லை, பொங்கல் அன்னைக்கு எப்படி டவுனுக்குள்ளே போக முடியும்?
ஒரு
Put on your glasses sister. கண்ணாடி போடணுமா? எதுக்கு?
ஒன்னே ஒன்று. வாய்க்கு கொஞ்சம் பரவாயில்ல.
ம்.
வாய்க்கு கொஞ்சம் வாய்க்கு கொஞ்சம் ஒரு பலவா அதனால
ம். நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்கா?
என்னதான் சிக்கனு, மட்டனு, பிரியாணி, சாம்பாருக்கும் அவியலுக்கும் அப்பளத்துக்கும்
டேஸ்ட் நல்லா செமையா இருக்குங்க. டேஸ்ட்டு.
கொண்டா கொண்டான்னு தான் இருக்கும். அக்கா இன்னொரு அப்பளம் கிடைக்குமா? இந்த ஜென்மத்துக்கு வெயிட் குறையாது. எனக்கு எனக்கு என்ன? ம்
எஸ் எஸ் என்ன சொன்னாங்க? லைவ் போயிட்டு இருக்காங்க சிரிச்சேன்.
இல்லை, அது இந்த சேல்ஸ்மேனோட கஷ்டத்தை கொஞ்சம் சொல்லுங்க மேடம். லைவ்ல சொல்லி என்ன நடக்க போகுது?
ம். அப்படியா?
சாயங்காலத்துக்கு மேலே டவுன் போக முடியுமா?
ம்.
பொங்கல் என்ன கூட்டம் இருக்கும் தெரியுமா?
ஒன்றும் போக முடியாது. மருமகன் சொன்னாலே காண்டாயிருவாங்க. எம்மா மாமியார் அதையும் வச்சா கொஞ்சமான்றாங்க.
சொல்லுங்க.
என்ன பேசிட்டு இருக்கிய? ஐயா.
கட் பண்ணிட்டியா? ஃபோன் கட் ஆயிட்டா?
ஆமா, பார்க்கவே இல்லை.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து வெயிட்டை குறைக்கணும்னு ரொம்ப முயற்சி பண்ணேன்.
கட்டாயிடுச்சு.
பட் இப்படிலாம் சாப்பாடு கொடுத்தா வெயிட்டு குறையாது.
பாலத்து கீரைனா பாலத்து கீரைன்னு சொன்னியா?
பாலக்கீரை நல்லா இருக்குல்ல?
ஆ.
நான் கொஞ்ச நாள் டீச்சராக இருந்தேன் தெரியுமா?
ம்.
அப்போ ஒரு அக்கா, ரூத்துன்னு ஒரு அக்கா உண்டு. அவங்க வருவாங்க என் கூட. அப்போ சாப்பிடும்போது சொல்லுவாங்க, இந்த முருங்கைக்காய் இருக்குல்ல,
ம்.
நல்லா சவைச்ச பிறகு அதில் வந்து அப்பா இப்போவாது என்ன விட்டு அப்படின்னு
ஓ.
நல்லா சவைச்சு இது பண்ணால் அது வந்து அப்படியே நிமிந்து வரும் தெரியுமா?
ம் ம் ம்.
நல்லா நக்கல் அடிப்பாங்க. அப்போந்தான் அஜினமோட்டோ வந்த புதுசு பார்த்துக்கோ.
ம்.
அப்போ அந்த அக்கா அஜினமோட்டோ போட்டு தான் சமைப்பாங்க.
ம். போடக்கூடாதுல்ல.
ஆ அக்கா, என்னக்கா?
வெறும் கீரை. ஆ.
பார்த்தியா, கீரைக்குன்னு ஒரு மாசு இருக்கணும்ல.
ம் சொன்னலாம்.
கீரைலாம் இங்கே யாரும் வச்சு கொடுக்கா சொல்லு.
நீயே இருக்க மாட்டாங்க.
கலர் ஆயிட்டனோ? ம்,
கலர் ஆயிட்ட.
நிஜமாவா? பொய் சொல்லாத.
நிஜமா கலர்.
அதான் கேமராலாம் கலராக தெரியுதே, அதான் கேட்டேன்.
ம். எத்தனை பேர் வந்திருக்காங்க?
அது தெரிய மாட்டேங்குது.
ம். கமெண்ட்ஸ்.
வருது போகுது. எவனோ ஒருத்தன், அது யாரு? Suresh Ashwin. Put on your glasses sister. கண்ணாடி போட சொல்லி கெஞ்சிட்டு இருக்கான்.
ஒயின்னு கேளு.
Please put on your glass
Y
for my பிரதரா? Brother sister it's fine. யார் எனக்கு புரியவே இல்லை. Please put on glasses for my brother,
சரி, எதுக்குன்னு கேளு.
it's fine.
ஓ, கண்ணாடி போட்டா நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க.
ம், அந்த மீனிங்லையும் சொல்லலை. My sister is my enemy. எவனோ ஒருத்தன் என் கூட பிறந்தா எனக்கு எனிமின்னு போடுதான். என் கண்ணாடி எங்கே கிடக்குன்னு வேற தெரியல. நேர் விருப்பம் கண்ணாடி போட சொல்லி. கண்ணாடி எங்க? டப்பா எங்க?
கண்ணாடி அங்கேயும் இங்கேயுமா போயிட்டு இருந்தது. ஃபைனலாக எங்கே இருக்குன்னு தெரியல.
அடுத்த லைவ்ல போடவா? நாராயணன் நாரா ஹாய். கண்ணாடி எங்க?
இங்கே இங்கேயும் போயிடுச்சு. எங்க தெரியலையே.
மூணுங்க எனக்கு முடியல.
சோறு நிறைய
ம்,
சோறு நிறைய
நிறைய போட்டுருக்காங்க.
இந்த
என்னது பேச? நீ திரும்ப பேசு, நான் கொலகாண்டாயிருவேன். மீதி இருந்தா வை, டோரா திம்பா. நானே இதுக்கு மேலே திங்க முடியாது. அவங்க பாட்டுக்கு இஷ்டத்துக்கு சோறை போடுதாங்க. யார் திம்பாவலாம்? லைவ் போகிறேங்கிறதுக்காக அப்படி நிறையாலாம் தின்னு என்னால் காட்ட முடியாதுப்பா. நம்ம லெவல் எவ்வளவோ அவ்வளோதான் சாப்பிடணும்.
சாதம் ரொம்ப சாப்பிட்டா வெயிட் ஏறிடும். ஸோ நாங்கள் அதனால் கீரை கூட்டு ஒரு அப்பளம் கேட்டேன் அக்காட்ட. உனக்கு அப்பளம் வேணுமா அக்கா? அப்பளம் கிடைக்குமாக்கா?
யாரு
ரிங்டோனை பாரு கருப்பு. யாரு அப்போ அப்பளம் அவளும் கேட்டா.
ஆ நோன் கால்.
தயிர் இல்லை இல்லை தயிர் ஊற்றி
ஆ தயிர் வேண்டாக்கா, தயிர் இருக்குக்கா.
ஒரு நாள் அவர் ரெகுலராக வருவார்ல, ஒரு ஆள் நேற்று சொன்னார்ல, அவர் வந்திருக்காரு.
ஆமாம். ம்.
அவர் பொங்கலுக்கு உண்டா லீவா அப்படின்னாரு. அக்கா சாப்பிட்டுட்டு இருக்காங்களா கேட்டுட்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்க.
அக்கா எக்ஸ்ட்ரா ஒரு அப்பளம்.
ஆ கொண்டாங்க கொண்டாங்க. நீங்கள் அதில் லைவ்ல வரீங்களா?
நான் வரலப்பா.
பொங்கலுக்கு லீவா? என்ன முடிவு பண்ண?
உங்களுக்கு ஒரு
ம்
சாட்டர்டே.
அக்கா பொங்கல் லீவுன்னே சொல்லிருங்கக்கா. சாட்டர்டே லீவு கிடையாது. உனக்கு யார் லீவுன்னு சொன்னா சொல்ல? நீ கிறிஸ்டினுக்கு என்ன? It's your health improving. எனக்கு வலிக்குதா வலிக்கலையானே தெரியல. எப்பவும் உடம்பு வலிச்சிட்டு இருந்தா மனசுக்கு வலியே தெரிய மாட்டேங்குது.
கேட்டேனா?
உனக்கு அப்பளம் கிடைச்சதா? நித்யா நான் அப்பளம் சாப்பிடுங்க. இங்கே பார், இங்கே பார். அவியல் நல்லா இருக்குல்ல?
சூப்பராக இருக்கும். மணமா இருக்கும்.
ம். தேங்காய் ஊற்றினா மணமாக தான் இருக்கும்.
ம்.
ஓகே.
ஒரு ஐநூறு, ஒரு நாளைக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் வியூஸ் போனால்
நீ பேசுறதெல்லாம் கேட்குங்க.
பேசுகிற
யா பேபி. இல்லைக்கா நான் கலராக இருக்கேன். குளிக்கலை, மூஞ்சி கழுவலை, ஆனாலும் வெள்ளையா தெரியுது.
அக்கா குடிக்காத நான் இருக்கேன் என்ன சாப்பிட்ற? சே.
கஸ்டமருக்கு குறிப்பாக அக்கா ஜாலியாக இருக்கா இன்னைக்கு. அக்காவுக்கு அந்த இது சிங்க் வச்சு கொடுத்தோன்னே ஒரே சந்தோஷம்.
நல்லா உட்காந்து சாப்பிடுதான்னு கண்ணெல்லாம் வைக்காதீங்க. இதுக்கு நான் எவ்வளோ வருஷம் கஷ்டப்பட்டுருக்கேங்க்கா. நான் சமையல் வந்து இருபது வயசுலலாம் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இருபத்தி ரெண்டு வயசில் எனக்கு கல்யாணம் ஆச்சு. எங்கள் தாத்தாவுக்கு நான் தான் சமைச்சு கொடுப்பேன். எங்கள் தாத்தாவோட செல்ல பிள்ளை. எங்கள் தாத்தா மட்டும் இருந்தால் நல்லா இருந்திருக்கும்.
என்ன? ஆ
என்ன
அவர் வாங்கினாரா சாப்பாடு வாங்கினாராக்கா?
மேகி கேட்டு சாப்பிட்டு மேகி கேட்டு ஆம்லேட் கேட்டாங்க.
ஆம்லேட் கேட்டிருக்காரா?
ஆ.
வச்சிருக்காங்க.
செவ்வாய்க்கிழமைங்கிற ஒரு விவஸ்தை இல்லை, ஆம்லேட் தான். நேற்று பூண்டு குழம்பு சூப்பராக இருந்ததுல. அவியல், சாம்பார், கீரை, ரசம், மோர், வேறு என்னக்கா இருக்குது?
ம்.
ரசம், தயிர், அப்பளம், ஊறுகாய்.
அப்பளம்.
நார்த்தங்காய் ஊறுகாய் தான் சாப்பிட்டேன். மீல் வந்து நூறுரூபா தான். ஏன்னா இப்போ தானே ஆரம்பிச்சிருக்கோம். ஃபஸ்ட்டு கஸ்டமரெல்லாம் உள்ளே கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் ரேட்டை கூட்டுவேன். ஃபஸ்ட்டு நம்ம டேஸ்ட்டுக்கு அடிக்ட் ஆகட்டும். வந்த பேர்லாம் வந்துட்டு தான் இருக்காவ, வாங்க வாங்க இன்னும் கொஞ்ச நாள் ஆகட்டும் கூட்டு போயிருக்கா. எல்லாமே தேங்காய் எண்ணெயில் தான் பண்ணுவேன். அரிசிலாம் நவாப் அரிசி தான் போடுவோம். சரியா? குவாலிட்டியானதாக கொடுப்பேன். காசு போட்டாங்க ஜிபேல. அருண் ம் அதனால் நல்ல ஒரு தூக்கம் வருது. நானும் த்ரிஷா மாதிரி மெயின்டைன் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். என் மனசு ஆசைப்படுது. What is the Jio SIM card மாடலா? புரியல.
ம்.
What is the Jio SIM card மாடல்னா
Jio SIM card. Jio SIM card model என்ன?
என்ன மாடல் தானே கேட்டிருக்காங்க.
ம். Four G five G SIM கார்டுனா?
Five G. ஓ ஃபைவ் ஜியா ஃபோர் ஜியா? ஃபைவ் ஜி தான். என் நெட்டு ரொம்ப ஸ்லோவாக இருக்கோ? இந்த ஃபைபர் நெட் வந்து ஏர்டெல் போட்டிருக்கோமா ஆஃபீஸில், நம்மெல்லாம் பொறாமல் பிடிச்சவங்க, நெட்டை குறைச்சி விட்ருக்காங்க.
திருநெல்வேலியில் நல்ல கிளைமேட் சில்லுன்னு இருக்குது. ஆனால் இந்த லைவ் வந்து சாப்பிட்றதுல ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு. என்னது சொல்லு?
வியூஸ்.
மண்டை. நான் கொஞ்சம் பொறுமையாக சாப்பிடுவேன் ஸ்டைலாக. அப்படிலாம் இல்லை, இப்படி தான் சாப்பிடுவேன். நான் வேக வேகமாக சாப்பிட்ருவேன்னா ஒரு பத்து நிமிஷத்தில் சாப்பிட்டு முடிச்சிருவேன். Just like Jio SIM attached people at low. Oh, Jio சிம்னு ஏதோ வந்திருக்குதான். இப்படி உள்ளே வந்து ஆ வந்துட்டுக்கா.
ஓ, எக்ஸ்ட்ரா நெட்டு. எக்ஸ்ட்ரா நெட்டு வேணும்.
ம் ம்
எக்ஸ்ட்ரா நெட்டு வந்துருக்கலாம். ஜியோ சிம்ல
ம் அப்படியா?
Next speed network.
The message you sent in Tamil will be received in English. அவர் தமிழில் அனுப்புதாரா, எனக்கு இங்கிலீஷில் மெசேஜ் டிரான்ஸ்லேட் ஆகுதான். ஆ பார்த்தேன், நம்ம பயப்பிள்ளைகள் அவ்வளோ பேரும் படிச்சிட்டாவ போல, அவ்வளோ இங்கிலீஷ்லேயே நமக்கு மெசேஜ் அனுப்பிட்டு
டிரான்ஸ்லேஷன் அப்படியாது.
நம்ம இன்னும் கிளாஸ் போ Put on your glass
அது நீ டிரான்ஸ்லேஷன் சாப்பிடாத.
sister for why. நானும் நினச்சேன் இந்த விக்கி பையன் தான் இங்கிலீஷ்லேயே போட்டு நம்மளை சாகடிப்போம். இப்போ எல்லாமே இங்கிலீஷில் படிக்க அவ்வளோ படிப்பாளி ஆயிட்டாங்க போல. இவங்க பண்ணுற தமிழ் அது இங்கிலீஷில் டைப் பண்ணிச்சுனா. ரூபிகா உன் கிளாஸை போட்டு பார்க்கவா? தம்பி அக்கா கிளாஸ் போடுங்க கிளாஸ் போடுங்கன்னு ரொம்ப. ஆனால் எனக்கு கண்ணே தெரிய மாட்டேங்குதுக்கா,
இல்ல தெரியும்.
சுத்தமாக தெரியல.
அதில் வெள்ளை எழுத்து தான் தெரியும்.
வெள்ளை எழுத்துதுல நான் பவர் கிளாஸ் தான் போடுவேன். நல்லா இருக்கா?
உன் கண்ணாடி எங்க இருக்கு?
அந்த ரூமில் இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்டேன். டோரிக்குட்டி டோரிக்குட்டி மண்டையில் கொட்டுனோம்னு வையேன்.
டோரா இந்த டோரா இது சாப்பிடுமா?
போடுங்கள. தயிர் ஊற்றி வேணுமா பால் ஊற்றி வேணுமா? தயிர் ஊற்றி தான் சாப்பிடுவோம். தயிர் ஆல் பால்.
ஐயோ, சாம்பார் சாப்பிடாதா?
நாங்கள் வந்து ம் நான் இருக்கா பாரு.
அதை எடுத்துட்டு.
டோரா டோரா, உன்னை நிறைய பேர் பார்த்து ரொம்ப நாளாகுதான். ம், நீ எங்கே சோவாரிட்டு போகிற சொல்லு. No, don't touch, don't touch. அதோட கோவம் வந்துடும். Madam Dora, madam Dora, madam Dora குட்டி, செல்ல குட்டி, என் புச்சு குட்டி, என் தங்க குட்டி, லட்டு குட்டி, தொடாத. உனக்கு தயிர் ஊற்றி வேணுமா, பால் ஊற்றி வேணுமா சோறு சொல்லு. எங்கே சோற போகிற? காலையில் உன்னை நான் பார்க்கவே இல்லை. ம் பீதா ஷேகன் டோரா, ஷேகன் டோரா, ஷேகன். ஏய், காய்ச்சல் அடிக்கி டோராக்கு. டோரா காய்ச்சல் அடிக்குதாம்மா?
ம் எனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் ரெக்வஸ்ட் வந்து யாரு?
செல்ல குட்டிக்கு காய்ச்சல் அடிக்குது.
தனலட்சுமின்னு இல்லை, டேப்லெட்.
ஆமா, டோரிமிக்கு காய்ச்சல் அடிக்குது, காய்ச்சல் அடிக்குது. சி பேட் கேர்ள். காய்ச்சல். அம்மா, என்ன சுடு சுடுது காய்ச்சல்.
இல்லை, add friend add friend friend வருதுல, அதுதான் வந்து ஃப்ரெண்ட்ஸ் ரெக்வஸ்டா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ம் உங்களிடமிருந்து விடைபெறுவது என்னது?
ம் ஆட் ஃப்ரெண்ட்ஸுன்னு வருதுல, ஆட் ஃப்ரெண்ட்ஸுன்னு வருதுல, இது ஃபேஸ்புக்கில் அவங்களாம் வந்து நமக்கு ஃப்ரெண்ட் ரெக்வஸ்ட்.
இதில் ம் இல்லை, கன்ஃபார்ம்னு கேட்கும். அதுதான் ஃப்ரெண்ட் ரிக்வெஸ்ட் கொடுத்துருக்காங்கன்னு அர்த்தம். ஆட் ஃப்ரெண்டுனா நீ ஃப்ரெண்ட் ரிக்வெஸ்ட்டு கொடுக்கியான்னு கேட்கும். அவங்க உன்னோட காண்டாக்ட் லிஸ்ட்டில் இருப்பாங்க, உன்னோட காண்டாக்டில் இருப்பாங்க. உனக்கு தெ தெரிஞ்சவங்கள காட்டும்க்கா. உனக்கு தேவைன்னா அவங்கள ஆட் பண்ணலாம்.
யாருக்கும் தெரியாது.
ஓகே, உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்புக்கும் பாசத்துக்கும் உரிய எஸ்பி சுந்தரவல்லி, திருநெல்வேலியிலிருந்து. டாடா, பாய்.